Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து வாசு ஃபோட்டோ முன்னாடி கண்ணை மூடிக்கிட்டு வேண்டிகிட்டு இருக்காங்க. வாசு, உனக்கு நடந்ததே என்னால் தாங்கிக்க முடியலை, இப்போ என்னடான்னா ஆதிக்கும் இதே மாதிரி நடந்துருச்சுன்னு வச்சுக்கோயேன், நான் என்ன பண்ணுவேன்? அதனால் வந்து என் வாழ்க்கையில் வந்து நீயும் என்னை விட்டு பாதியில் போன மாதிரி ஆதியை வந்து நான் இழக்கிறதுக்கு விரும்பலை. அதனால் நான் கடைசி வரைக்கும் வந்து ஆதிக்கு பார்த்து நல்லபடியாக பேசினா கூட எனக்கு போதும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையிலேருந்து நீ தான் எனக்கு கொஞ்சம் தெளிவு கொண்டு வரணும் அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்கப்ப கண்ணை திறந்து பார்க்குறாங்க. அதே சமயத்தில் ஆப்போசிட்டில் வந்து தமிழ் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து டக்குன்னு பாரதி கண்ணை திறந்து பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு, தமிழ் நீ என்ன வேண்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு நான் சொன்னால் நீ கோச்சிப்பம்மா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை நான் கோச்சிக்க மாட்டேன் சொல்லுன்னா, அது வேறு ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும் இல்லை, அதான் அப்பா கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னா, பின்ன என்னம்மா உனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, நீ வந்து புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறியா புரியாம பண்ணுறியான்னு எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. வாசுக்கு அப்பா கிட்ட வந்து சொன்னால் உனக்கு கொஞ்சமாவது அறிவு வரட்டும் அப்படின்ட்டு தான் என்ன, இது சின்ன பிள்ளை மாதிரி பேசு, ஆவுன்னா பெரிய பிள்ளை மாதிரி தேவையில்லாமல் பேசாதான்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இன்னும் அடிக்க வராங்க பாத்தியாம்மா, என்னை அடிக்கவே மாட்டேன்னு நீ அன்றைக்கி சத்தியம் பண்ண அதை மீறுற இல்லை, இதே மாதிரி தாம்மா வந்து நீ வந்து ஃப்ரெண்டையும் என்னையும் ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க, உனக்கு ஒரு நிலையான முடிவு எடுக்கவே தெரிய மாட்டேங்குது, நீ ஏன் தேவையில்லாமல் குழம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டையும் கஷ்டப்படுத்துகிறம்மா ரொம்ப அப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க அப்படின்னோடனே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க நம்ம பாரதி. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து நம்ம அறிவும் வந்து மணியும் பேசிகிட்டு இருக்கப்போ உங்கள் மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு லைட்டாக ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் ஒன்று கொடுத்து விட்ருங்க, அப்படி கொடுத்தீங்கன்னா போகிறோம், ரொம்ப ஜாஸ்தி வேணாம், அப்புறம் வந்து சிக்கலாகி போயிடும், அதுவே பெரிய பிரச்சனையாகிடும், அதனால் லைட்டாக பார்த்துக்கங்க அறிவு அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு மணியை அனுப்பி விட்டுட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து கெஸ்ட் ஹவுஸில் வந்து ஒரு ஐடியா பண்ணி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கப்ப ஸ்வேதா வந்து வேணாம் இதெல்லாம் ரொம்ப தப்பு, மாமாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, அவனை பற்றிலாம் நீ யோசிக்கிற லெவலுக்குலாம் அவன் ஒருத்தான ஆள் கிடையாது, உன்னையே வேணான்னு சொன்னவன் தானே, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ஆதி வந்துட்டு இருக்கப்போ வந்து எதுவும் பேசாத அப்படின்னப்ப சாரதா அம்மா வந்து உன் கல்யாணத்துக்காக வந்து கெட் டுகெதர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், எல்லா ஈவெண்ட் ஆளுங்களையும் வந்து பார்க்குறதுக்கு கிளம்பிகிட்டு இருக்கேன், நான் போயிட்டு வந்துடுறேன் நீ பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னா, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து உட்காந்து இங்கே வீட்டில் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அப்போ வந்து சரி கொஞ்ச நேரம் வந்து டீ போட்டு சாப்பிட்லான்ட்டு போய் பார்க்குறாங்க. கிச்சனில் எல்லா பொருளும் வந்து அங்கங்கே கலந்து கிடக்கு. சரி சுத்தம் பண்ணலான்னா வந்து ஏதோ ஸ்மெல் அடிக்குது, போயிட்டு பாத்ரூம் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்ரூமுக்கு வந்து போகிறதுக்கு வந்து பைப்பில் திறக்கிறாங்க. திறந்தோன்னே இல்லை அது வந்து லைட்டாக ஷாக் அடித்தோடனே பட்டுன்னு வந்து ஆதி வந்து கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்த சமயத்தில் வந்து டக்குன்னு பாரதிக்கு அந்த பக்கம் வந்து முழிப்பு வந்துடுது. முழிப்பு வந்தோடனே வந்து பாரதி வந்து என்ன இப்படி ஒரு கனவு வருது, ஆதிக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாரதி இந்த நேரத்தில் வந்து போகலாமா வேணாமா அப்படின்னு தெரியாமல் வாசலில் வந்து யாரோ கூப்பிட்ட மாதிரியே இருக்குது அப்படின்னு வந்து வெளில வராங்க. வெளில வந்து பார்க்குறப்ப கரெக்டாக வந்து மணி வந்து தடுத்து நிறுத்திடுறாப்புல. ஆமாம் பாரதி, எதுக்கு நீ இந்த நேரத்தில் இப்போ வெளியில் வர அப்படின்னோடனே, இல்லை எனக்கு வந்து ஏதோ அழுகுற சத்தம் கேட்குது, யாரோ தட்டம் சத்தம்லாம் கேட்குது, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அதான் பார்க்கலான்ட்டு வந்தேன். அது ஒன்றும் இல்லை, 4 தெரு தள்ளி வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனால் வந்து சத்தம் வெடி அது இதுன்னு வந்திருக்கும், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது, நீ போய் நிம்மதியாக தூங்கு அப்படின்னோடனே பாரதி அனுப்பி விட்டு தூங்கிறான். ஆதிக்கு நடந்தது வந்து ஏதோ ஒன்று நடந்திருந்தால் இவளுக்கு இந்த இடத்துல பதறாளே, சரி இவ்வளோ தான் திருப்பி அனுப்பிடாச்சே, எப்படியோ இவங்க 2 பேரும் வந்து கல்யாணம் ஆகாமல் நடந்தால் தான் நமக்கு சொத்து கித்துன்னு அவங்ககிட்டேருந்து காசை பறித்து நமக்கு செட்டில் ஆக முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காப்புல நம்ம மணி. பாரதிக்கு மனசே கேட்க மாட்டேங்குது, என்னடா நிம்மதியாக தூங்கவே முடியல, எனக்கு ஏதோ தப்பாக இருக்கிற மாதிரியே இருக்கே ஆதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறது, சரி ஒரு முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து தைரியமாக வீட்டை விட்டு வெளியில் வராங்க. வந்தோடனே பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. வர்றதுக்கு வழியில் முன்னாடியே வந்து வீட்டில் இருந்து ஒரு 4 ட்ரிப்பு கால் பண்ணியிருப்பாங்க. கால் பண்ணப்போ வந்து எதுவுமே எடுக்கலைன்னு வந்து தான் பாரதி வந்து ஒரு முடிவு பண்ணிவிட்டு யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. ஆதிக்கு எதுவும் ஆயிருக்கக்கூடாது, ஏற்கனவே 2-3 ட்ரிப்பு வந்து நடந்தது, அந்த கோவிலில் வந்து இவங்க வந்து சேவ் பண்ணது எல்லாமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னடா நடக்குது அப்படின்னு தெரியாமல் வந்து கரெக்டாக வந்து கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டு கதவை வந்து தட்டி பார்க்குறாங்க. கதவு திறக்கவே மாட்டேங்குது. ஏன் திறக்க மாட்டேங்குதுன்ட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆதி ஃபோனும் வந்து எடுக்கவே மாட்டேங்குது, சத்தம் மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்குது. சரின்ட்டு கதவை வந்து மெயின் டோரை வந்து தட்டி தட்டி ஷோல்டரில் தட்டி தட்டி திறந்துடுறாங்க. திறந்ததுக்கப்புறமேட்டுக்கு யாரையுமே காணோம்னு ஒவ்வொரு ரூமாக போய் வந்து பாரதி வந்து தேடி தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே காணோம். கடைசியாக வந்து ஆதியோட ரூமுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே அந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு தட்டிடுறாங்க. தட்டினோன்னே ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து ஃபோன் வந்து ஆதி பெட்டு மேலேயே இருக்குன்னொன்னே இவங்களோட ஃபோனை வந்து தூக்கி அந்த இடத்துல வீசிட்டு பாத்ரூம் கதவை திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தப்ப ஆதி காலில் பார்த்தோன்னா டக்குன்னு தோளில் தூக்கிக்கிறாங்க. தோளில் தூக்கிட்டு வந்துட்டு ஆதி கன்னத்தை தட்டி தட்டி பார்க்குறாங்க. தட்டி பார்த்தோன்னா சரியாக வரலன்னு அப்படின்னு சொல்லிட்டு தோளில் கஷ்டப்பட்டு பாரதி வந்து ஆதியை தூக்கிட்டு வந்து பெட்டு மேலே வந்து சாய்ச்சி விழ வைக்கிறாங்க. விழுந்தோடனே கன்னத்தை தட்டி தட்டி பார்க்குறாங்க. என் காலை வந்து செருப்பு போட்டிருந்ததை தட்டி விட்டுட்டு காலை இப்படி பிடிச்சி பெட்டு மேலே வச்சுட்டு, ஆதி என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு ஆதியோட நெஞ்சில் இதயத்தில் வந்து கையை வச்சு இப்படி இப்படி பண்ணுறாங்க. அதோட அட்டகாசமாக எபிசோடு சூப்பராக முடித்தாங்கன்னே சொல்லலாம். செம்ம பரபரப்பாக இருந்துச்சு.